மேடான வாகன ஓடுபாதை சாலை செங்குத்தாக மேல் நோக்கி செல்கின்ற வாகன ஓடுபாதை, வாகன சாலை. வானளாவிய மரங்கள், ரம்மியமான மனதிற்கு மகிழ்ச்சி தரக்கூடிய இயற்கை சூழல். மேற்கு வங்காளத்திலே டாக்டா என்ற பகுதி ஒரு கிராமப் பகுதி. டார்ஜிலிங் நகரத்திற்கு சுமார் 60-70 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள டாக்டா என்ற கிராமப் பகுதி, மலைப்பகுதி, மலைவாசஸ்தலம். அங்கு சென்று இங்கு தங்கியிருக்கின்ற பொழுது மனதிற்கு இதமாகவும் மகிழ்ச்சியாகவும் உடலுக்கு ஒரு புத்துணர்ச்சியும் கிடைக்கின்றது. இந்த இயற்கை காட்சியிலே, இயற்கை சூழலிலே உள்ள அந்த மூலிகை வாசனை நல்ல ஆரோக்கியத்தை கொடுக்கின்றது. மனதிற்கு மகிழ்ச்சியாக இதமாக இருக்கின்றது. இங்கே வந்துவிட்டால் இதை விட்டு விலகிச் செல்வதற்கு மனமே வருவதில்லை. சாலைகளெல்லாம் மேடு பள்ளமாக செங்குத்தாக ஏறி இறங்குகின்றன. செங்குத்தான சாலைகள், பள்ளத்தாக்கு போல் சாலைகள். இங்கும் ஒரு பிஎட் கல்லூரி உள்ளது.